திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஓரெழுத்தாலே உலகெங்கும் தானாகி ஈரெழுத்தாலே இசைந்தங்கு இருவராய் மூவெழுத்தாலே முளைக்கின்ற சோதியை மாவெழுத்தாலே மயக்கமே உற்றதே.
திருச்சிற்றம்பலம். ஓர் எழுத்தாலே உலகெங்கும் தானாகி. ஆஹா, எவ்வளவு அழகான வரிகள். ஓர் எழுத்து என்பது ஓம் எனும் பிரணவம். இது எழுத்தில், அதாவது எழுச்சியில் மூன்றாக இருந்தாலும் ஒலியில் எப்படி இருக்கிறது? அதாவது ஒலி என்றால் என்ன? உச்சரிப்பில் ஒன்றே ஆக இருக்கிறது. இதைத்தான் பேசாத எழுத்துக்கு அடுத்த நிலை என்று கூறுவோம், நாதசக்தி. இந்த மூன்று வேறுபாடுகள் மூன்று மூன்றாக ஒன்பது ஆயிற்று. அதனாலேயே பிரணவம் என்கிறோம். ஓ என்பதை பகுத்தால் ஆ உ. அ என்பது சூழ் ஒளி, உ என்பது குவிதல், அதாவது நாதம், ஓசையும் ஒளியுமான நிலை. இது ஈரெழுத்து. ஒன்றே அவனானான். இரண்டு இன்னருள், இவை அன்னை அத்தன் என்னும் சக்தி சிவன். சிவம் என்பது சதாசிவம் என்றும் ஆகாய நிலை என்றும் வான் விண் என்றும் பல பெயர்களால் அழைக்கப்படும். பரமாத்மா ஜீவாத்மா அடுத்த மூன்றில் நின்றார்கள். ஆ உ இம் நிலையில்லாததில் நின்ற நிலை. இது சுடர், அதாவது சூரியன், சந்திரன், அக்னி, நம்மில் அறிவு, மனம், உடல். இதில் இம் மாயையினை குறிக்கிறது. மனம் சலமகள் ம நடப்பாற்றல், உயிருக்கு மயக்க நிலை. மனம் என்ன? உயிருக்கு மயக்க நிலையை கொடுக்கிறது. ஒரு காலத்தில் விஸ்வகர்மா என்ற பெயர் பெற்ற ஒரு சிற்பி வாழ்ந்து வந்தார். அவருக்கு கலை மீது தீராத காதல் இருந்து வந்தது. தனது வாழ்க்கையில் எதையாவது புதிதாக இதுவரை யாரும் காணாத வகையில் உருவாக்க வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டார். நாள் முழுவதும் தனது உளியும் சுத்தியிலுமாக கற்பாறைகளை செதுக்கி, மரங்களை இணைத்து, உலோகங்களை உருக்கி பல கலை படைப்புகளை உருவாக்கினார். ஆனால் அவருடைய மனம் ஒருவித வெறுமையுடனே இருந்தது. ஏதோ ஒன்று குறைகிறது என்று கண்டு கொண்டார். ஒரு நாள் அவர் ஆழ்ந்த சிந்தனையில் அமர்ந்திருந்தார். அப்போது ஒரு வயதான துறவி அவ்வழியே வந்தார். துறவியின் முகம் ஒரு பேர் அமைதியையும் ஞானத்தையும் பிரதிபலித்தது. விஸ்வகர்மா துறவியை பணிவுடன் வணங்கினார். சுவாமி, நான் என் வாழ்நாள் முழுவதும் கலை படைப்புகளை உருவாக்குகிறேன். ஆனால் என் உள்ளத்தில் ஒரு பூரணமே இல்லை. எதையோ தேடுகிறேன், ஆனால் அது என்னவென்று எனக்கு தெரியவில்லை என்று வருத்தத்துடன் கூறினார். துறவி புன்னகைத்தார். மகனே, நீ தேடுவது உனக்குள்ளேயே இருக்கிறது. பிரபஞ்சத்தின் முழு ரகசியமும் ஒரே ஒரு எழுத்தில் அடங்கி இருக்கிறது. ஓர் எழுத்தாலே உலகெங்கும் தானாகி. ஆம், அந்த ஒரே எழுத்திலிருந்தே இந்த உலகம் முழுவதும் தோன்றியது. அந்த ஒரு எழுத்துதான் படைப்பு அனைத்திற்கும் மூலம் என்றார்.
விஸ்வகர்மா குழப்பத்துடன் பார்த்தார். அது என்ன சுவாமி அந்த ஒரு எழுத்து என்று கேட்டார். துறவி தொடர்ந்தார். அதுதான் ஆ. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்றிருக்கிறதே, அந்த அ என்ற எழுத்து அனைத்து ஒலிகளுக்கும் அனைத்து மொழிகளுக்கும் அதுவே முதல், அதுவே பிரம்மம். அந்த அ என்ற ஒலி எங்கும் வியாபித்திருக்கிறது. பிறகு துறவி மெதுவாக பேசினார். ஈசர் எழுத்தாலே இசைந்து அங்கு இருவர். அந்த ஆ என்ற எழுத்தோடு ஈ என்ற எழுத்து சேரும்போது ஈ சேர் என்று நாம் கூற வேண்டும். ஆ ஈ என்றால் என்ன? ஐ. அது ஐ என்ற எழுத்தாக மாறி இருவரை குறிக்கிறது. இந்த இருவர் யார் தெரியுமா? சிவனும் சக்தியும். பிரபஞ்சத்தின் படைப்புக்கு ஆதாரமான இந்த இரண்டு சக்திகளும் இணைந்து செயல்படுகின்றன. ஒன்றை விட்டு ஒன்று கிடையாது. விஸ்வகர்மா ஆச்சரியத்துடன் கண்களை விரித்து பார்த்தார். இதுவரை அவர் யோசிக்காத புதிய கோணம் அது. துறவி தொடர்ந்தார். மூவெழுத்தாலே முனைக்கின்ற ஜோதியை இந்த ஆ மற்றும் ஈ என்ற எழுத்துக்களுடன் ஊ என்ற எழுத்தும் சேரும்போது ஆ ஓ மா ஓம், ஆம், ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவாகிறது. ஓம் என்பது படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களை செய்யும் பிரம்மன், விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளை குறிக்கிறது. இந்த மூன்று எழுத்துக்களும் ஒன்றிணைந்து ஒளிர்கின்ற ஒரு மாபெரும் ஜோதியை, பேரொளியை உருவாக்குகிறது. இந்த ஜோதிதான் பிரபஞ்சத்தின் அனைத்து ஆற்றல்களுக்கும் ஆதாரம் என்று விளக்கினார். விஸ்வகர்மாவின் மனம் தெளிவு பெறத் தொடங்கியது. ஆனால் ஒரு கேள்வி அவர் மனத்தில் குடைந்து கொண்டே இருந்தது. சுவாமி, இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த எழுத்துக்கள் இருந்தும் ஏன் மனிதர்கள் இன்னும் குழப்பத்திலும் மாயையிலும் சிக்கி தவிக்கிறார்கள் என்று கேட்டான். நல்ல கேள்விதானே. துறவி புன்னகைத்தபடி பதிலளித்தார். மா எழுத்தாலே மயக்கமுற்றதே. மா என்ற எழுத்து மாயை குறிக்கிறது, மாயையை குறிக்கிறது. அதாவது மா என்று இருக்கிறது அல்லவா, மாய எழுத்தாலே அந்த மா என்ற எழுத்து மாயையை குறிக்கிறது. மனிதன் என்ன செய்கிறான்? இந்த மகத்தான எழுத்துக்களின் சக்தியை உணராது உலக மாயையில் சிக்கி தவிக்கிறான். தன் சுயத்தை மறந்து மயங்கி போகிறான். நான் என்ற அகங்காரத்தாலும் உலகப் பற்றுக்களாலும் இந்த தெய்வீக ஒலியை, அதன் மூலத்தை அறியாமல் தவிக்கிறான். இந்த மா என்ற எழுத்து மனிதன் அறியாமையையும் அதனால் ஏற்படும் மாயையையும் குறிக்கிறது. இந்த மாயையிலிருந்து விடுபட்டால்தான் அந்த பேரொளியை உணர முடியும் என்று கூறினார். விஸ்வகர்மாவின் கண்களில் நீர் வழிந்தது. அவர் தனது வாழ்நாள் முழுவதும் வெளிப்புற அழகை தேடி அலைந்ததாகவும் உண்மையான அழகு தன்னை உணர்வதில் தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்தார். அவர் மீண்டும் துறவியை பணிந்து வணங்கி தன் கலை படைப்புகளில் ஆன்மீக சிந்தனையை இணைக்கத் தொடங்கினார். அவருடைய ஒளியின் ஒவ்வொரு தட்டும் ஆ ஓ ஓம் என்ற ஒலிகளை பிரதிபலித்தன. அவர் படைத்த சிலைகள் வெறும் கல்லாக இல்லாமல் உயிரோட்டமுள்ள தெய்வீக சக்தியை கொண்டன. ஒரு எழுத்தாலே உலகெங்கும் தானாகி. பிரபஞ்சத்தின் படைப்பிற்கு மூலமாக இருக்கும் ஒரே எழுத்து அ, அதாவது அகரம். இந்த அ என்பது பரம்பொருளையும் பிரம்மத்தையும் குறிக்கிறது. அனைத்து ஒலிகளுக்கும் சிருஷ்டிக்கும் இதுவே ஆதாரம்.
ஈ இசைர் எழுத்தாலே இசைந்து அங்கு இருவர். ஈ என்றால் இகரம் என்ற எழுத்துடன் ஆ சேரும்போது அது ஐ என்ற ஒலியை உருவாக்குகிறது. இந்த ஐ என்பது சிவம் மற்றும் சக்தி ஆகிய இரு பெரும் சக்திகள் இணைவதை குறிக்கிறது. இவர்களின் இணைப்பே சிருஷ்டிக்கு காரணம். மூ எழுத்தாலே முனைக்கின்ற ஜோதியை ஆ உமா ஆகிய மூன்று எழுத்துக்களும் சேர்ந்து ஓம் என்ற பிரணவ மந்திரமாகின்றன. இந்த ஓம் என்பது மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரை குறிக்கிறது. இந்த மூன்று எழுத்துக்களும் ஒன்றிணைந்து பிரபஞ்சத்தின் இயக்கத்திற்கு ஆதாரமாக ஒரு மாபெரும் ஒளியாக, அதாவது ஜோதியாக திகழ்கின்றன. இதுவே அனைத்து ஆற்றல்களுக்கும் மூலமாக திகழ்கிறது. மா எழுத்தாலே மயக்கமுற்றதே. இப்படி இருக்கையில் இந்த மகத்தான உண்மையை மனிதர்கள் உணராமல் மா என்ற எழுத்தால் குறிக்கப்படும் மாயையில் சிக்கி மயங்குகிறார்கள். மா என்பது மாயை, அறியாமை, அகங்காரம் ஆகியவற்றை குறிக்கிறது. மனிதர்கள் தங்களது அகங்காரத்தாலும் உலகப்பற்றுக்களாலும் இந்த தெய்வீகமான ஓம் என்ற ஒலியின் சக்தியையும் அதன் மூலத்தையும் அறியாமல் தவிக்கிறார்கள். இந்த பாடல் பிரணவ மந்திரத்தின் ஆழ்ந்த தத்துவத்தை விளக்கி மனிதர்கள் அறியாமையிலிருந்து விடுபட்டு உண்மையான ஆன்மீக ஒளியை உணர வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. ஓர் எழுத்தாலே உலகெங்கும் தானாகி ஈசர் எழுத்தாலே இசைந்து அங்கு இருவர மூவெழுத்தாலே முளைக்கின்ற ஜோதியை மா எழுத்தாலே மயக்கமுற்றதே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.